Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே, உன்னை நான் சந்திக்க நேரம் குறித்து விட்டேன். நாளை காலை 11 மணிக்கு நான் உன் வாசல் தேடி வருவேன். சிகப்பு நிற புடவையில் உன் வாசல் தேடி நான் வருவேன். என்னை அடையாளம் கண்டு என்னை உபசரி. மறக்காமல் உனக்கு ஒரு வரம் ஒன்றையும் நான் தரப்போகிறேன். நீ தயாராக இரு என் குழந்தையே. Varahi வாக்கு இது. வாழ்க்கையில் நீ போகும் பாதை, அவற்றிற்கு தேர்ந்தெடுக்கப்படும் வழிகளின் நோக்கம், அந்த பயணத்தின் முடிவு எப்படி இருக்க வேண்டும் என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அதன் வழியில்தான் நீ நடக்கின்றாய். இவையெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது என்ற தோற்றம் என்று உனக்கு புரிகிறதோ அன்று உன் வாழ்க்கைக்கான நோக்கம் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும் என உனக்கு புரிந்துவிடும். அதை நீ புரிந்து கொள். அதன் அனுபவங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் குறைவுதான். ஆனால் அதை நீ புரிய வேண்டும், உணர வேண்டும் என்று நினைத்தால் இந்த ஜென்மத்தில் எல்லா பிணைப்புகளிலும் சூழ்ந்து எது நிலையுள்ளது, எது நிலையில்லாதது என்று அறிய எண்ணி பார்க்காத சோதனைகளும் உனக்குள்ளே யுத்தம் நடக்க வைக்கிறது. யுத்த களத்தில் இரண்டு பக்கமும் நீதான் நிராயுதபாணியாக நிற்கிறாய். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் மகாபாரதத்தில் நிகழ்ந்து கிருஷ்ணனுடைய அவதாரம் வெளிச்சமாக தோன்றியது தெரிய வந்தது. அதே போலத்தான் உனக்கும் வாழ்க்கையின் களம். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. நீ நன்றாக ஜெயமாக வாழ்வாய் குழந்தையே. நான் இருக்கையில் நீ எதற்கும் கலங்காதே. என் துணை உனக்கு எப்போதும் உண்டு. உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை. என் கருவில் தேர்ந்தெடுத்த வரம் நீ. உன்னைப் போல மற்றவர்களையும் உருவாக்க நினைக்கும் என் உயிரான உன்னை, என்னை நேசிக்கும் உன்னை அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் என் கருவறையில் வைத்து காப்பேன். நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறாக எங்கு இருக்க முடியும்? உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது வெறும் மாயை. அந்த தடையை தகர்த்து எறி. அப்போது நாம் இருவரும் ஒன்று சேரலாம். அம்மா, என் நிலைமை கொஞ்சமும் மாறவில்லையே. நானும் உங்களை விடாமல் வணங்கிக் கொண்டு இருக்கிறேனே. எனக்கு ஒரு பதிலை நீங்கள் என்று சொல்ல வேண்டும் என கேட்டிருந்தாய். என் பிள்ளையே, ஒரு விதையை விதைத்துவிட்டால் அதன் செயல்கள் ஆரம்பமாகிவிடும். அதற்குரிய காலத்தில் அதன் பூக்கள் பூக்கும், காய்க்கும். ஆனால் தினமும் அது முளைத்து விட்டதா, வளர்கின்றதா என்று பார்ப்பதைப் போல உன் பிரார்த்தனைகள் என்னிடம் வந்துவிட்டால் அதற்கான தீர்வுகள் நடக்க ஆரம்பித்துவிடும். அது உன்னை சுற்றி நடந்து கொண்டுதான் இருக்கும். உன் வினை தீரும் காலம் அது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன் பிரார்த்தனைகள் நீரூற்றி வளர்ப்பது போல உன் வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும். புரிகிறதா என் குழந்தையே? மாற்றங்கள் நிச்சயமாக உன் வாழ்வில் நடக்கும். வழியே இல்லாத இடத்தில் கூட உன் அன்னை நான் ஒரு வழியை உனக்காக உண்டு பண்ணுவேன். உன் துன்பமெல்லாம் முடிவுறும். இனி வரும் நாளெல்லாம் உன் வாழ்வில் ஜெயம் மட்டுமே உண்டாகும். தங்கமே, நீ கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்க வேண்டும்.
பெரிய சந்தோஷம் உனக்காக வர இருக்கிறது. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, எல்லாவற்றையும் நான் சரி செய்து வைத்துள்ளேன். உன்னை யாரெல்லாம் நிராகரித்தார்களோ அவர்கள் உன் பின்னால் வரும் காலம் வந்து விட்டது. அவர்கள் உன்னிடம் வருவார்கள். அவர்களுக்கு உதவச் சொல்லி கேட்பார்கள். உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் பரிசுகள் கிடைக்கும் காலம் இது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வேண்டுதலும் நிறைவேறும் காலம். உன் இல்லத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நல்ல செயல்களை நீ செய்ய போகிறாய் குழந்தையே. உனக்காக உன் வராகித்தாயான நான் வருவேன். என் வரவால் இனி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் நீ காண்பாய். உனக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் வராகித்தாய் நான் இருக்க பயம் ஏன் உனக்கு?